இவருக்கு வரல. இப்ப ஏன்னா இவர் ரொம்ப சாஃப்டா டீல் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதுவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனா ஸ்லோவா கொண்டு போனாலும் கரெக்டா எடுத்துட்டு போறாரு. இந்த நடவடிக்கை வந்து இவங்களுக்கு செருப்படி நம்ம தர வேண்டாம், நம்ம தந்தா ஏதோ திமுக பயந்துருச்சுன்னு உருட்டுவானுங்க இவனுங்க, இது நம்ம அவங்களே அடி வாங்கிட்டு சாகட்டும், நம்ம அதுல வந்து தலையிடவே கூடாது. நீ சிபிஐ கேட்கறியா போய்க்கோ, எனக்கு என்ன இருக்கு, செருப்படி சிபிஐ மூலமா உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி இந்த கரூர் நெரிசல்ல வேற வேறு அரசாக இருந்திருந்தால் நிச்சயமாக விஜயை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருப்பாங்க. ஏன்னா தெலங்கானால ஒரு தியேட்டர்ல ஒரு படம் பார்க்க வந்தாங்க, புஷ்பா டூ படம் பார்க்க வந்த அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பையனும் ஒரு அம்மாவும் செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே இமீடியட்டா வந்து அல்லு அர்ஜுனை வீட்டுல போய் தூக்கிட்டு போயிட்டாங்க போலீஸ். அப்புறம் சமாதானப்படுத்துனாங்க, அப்புறம் அவர் வந்து பெயில் போட்டாரு, அப்புறம் திருப்பி அவர் வந்து ஜா சொந்த ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அது அது தனி. ஆக மொத்தம் காவல்துறை வீட்டுக்கு போய் விசாரணை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாங்க. அல்லு அர்ஜுனுக்கு அந்த சம்பவம் நடந்துச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் செத்ததுக்கே நாற்பத்தோரு பேரை கொன்னு இருக்க, கொஞ்சம் நெஞ்சமா இல்ல, நசுக்கி பிதுக்கி ஆஹ் அவங்க குடல் வெளியில வந்து முகம் சிதைந்து செத்து போயிருக்காங்க. பச்சிளம் குழந்தைகள் செத்து போயிருக்கு, பெண்கள் செத்து போயிருக்காங்க. அப்படிலாம் செத்த பிறகு கூட உன் மேல எந்த நடவடிக்கையும் நீதான் காரணம், நீதான் சூத்திரதாரி, தாமதமா வந்தது நீதான், எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ வந்து ரெண்டு மணிக்கு வந்தது நீதான், நாலு மணிக்கு வரேன்னு சொல்லி ஏழு மணிக்கு வந்தது நீதான். அப்ப உன்னுடைய நேர தாமதமின்மை காரணமா தான் இந்த மரணங்கள் நடந்ததுன்னு பளிச்சுன்னு பச்சையா தெரியுது. நீ அரசாங்கத்து மேல பழி போட்டு தப்பிக்கிறதுக்கு பார்த்த, அப்ப கூட இந்த அரசாங்கம் உன்னை வந்து ஒண்ணுமே டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, உன்னை ஓட விட்டுச்சு.